விபத்துகளை குறைப்பதற்காக வேகத்தடைகள் அமைக்கப்படுகின்றன. ஆனால் பெரும்பாலான வேகத்தடைகள் IRC standard என்கின்ற இந்திய தரத்திற்கு ஏற்ப அமைக்கப்படுவதில்லை. அதனாலும் விபத்துகள் நடந்து விடுகின்றன. பொதுவாக வேகத்தை குறைப்பதற்கு பலவித முறைகளை நெடுஞ்சாலைத்துறை மூலம் பின்பற்றப்படுகின்றது. அதில் முதலாவதாக வேகத்தடைகள் வருகின்றன. வேகத்தடைகளை பொறுத்தவரை 10 சென்டிமீட்டர் உயரம் மட்டுமே அமைக்க வேண்டும். அதனுடைய அகலம், அதாவது சாலையில் செல்லக்கூடிய அகலம் 3.5 மீட்டரிலிருந்து 5 மீட்டர் வரை அமைக்கப்படும் பொழுது செல்லுகின்ற வாகனங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் வேகம் மட்டும் குறைக்கப்பட்டு சுமார் 25லிருந்து 30 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த வேகத்தடையை கடந்து செல்லும் அளவில் அது அமைக்கப்பட வேண்டும். அடுத்ததாக சொல்லப்படுகின்ற வேகத்தை குறைக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த வெள்ளைக்கோடுகளை நீங்கள் சாலைகளில் பார்த்திருப்பீர்கள். இந்த வெள்ளைக்கோடுகளை டிரான்ஸ்வர்ஸ் பார் மார்க்கிங் என்று சொல்வோம். அது மஞ்சள் நிறத்திலும் வெள்ளை நிறத்திலும் அமைக்கப்படுகின்றது. இது 5 மில்லிமீட்டர் உயரம் மட்டுமே ஒரு லேயர் அமைக்கப்படும். இது எதிரில் வரக்கூடிய ஆபத்துகளை முன்னெச்சரிக்கையாக தெரிவிப்பதற்காக சாலையின் குறுக்கில் இது அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சாலையின் முக்கியத்துவத்தை கருதி அதன் மேல் 5 மில்லிமீட்டரிலிருந்து 15 மில்லிமீட்டர் வரை அது அமைக்கப்படும். 15 மில்லிமீட்டர் அமைக்கப்படும் பொழுது அதிகமான vibration உண்டாகி வேகத்தை குறைக்க அது பயன்படுகிறது. ஆனால் பெரும்பாலான வாகனங்கள் அவற்றில் வேகத்தை குறைக்காமல் செல்வது விபத்துக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. இந்த எச்சரிக்கை கோடுகளை கண்டவுடன் வேகத்தை குறைத்து வாகனங்கள் அதில் கடந்து செல்வதால் விபத்துகள் பெரும்பாலும் தவிர்க்கப்படும். அடுத்ததாக tabletop என்று சொல்லப்படுகின்ற காங்கிரீட் மூலம் பாதசாரிகள் கடந்து செல்வதற்கும் வாகனங்களின் வேகத்தை குறைப்பதற்கும் சில வேகத்தடைகள் அமைக்கப்படுகின்றன. இத்தனை வேகத்தடைகளுக்கு முன்னால் எச்சரிக்கை பலகைகள் சுமார் 45 மீட்டர் முன்னதாகவே அமைக்கப்படுகின்றன. இந்த எச்சரிக்கை பலகைகளோடு இரவில் அந்த ஸ்டட்ஸ் என்று சொல்லக்கூடிய ரெஃப்ளெக்டிங் ஸ்டட்ஸும் அமைக்கப்படுகின்றன. இரவிலும் வேகத்தடையினுடைய இடம் தெரியும். அதற்கு முன்னால் ஸ்டாப் லைன் என்றும் அமைக்கப்படுகின்றன. சாலையில் செல்லக்கூடியவர்கள் இவற்றை அனைத்தையும் கவனித்து நிதானமாக சென்றால் நிச்சயமாக விபத்துகள் குறைக்கப்படும். சில இடங்களில் பிளாஸ்டிக் மூலம் வேகத்தடைகள் அமைக்கப்படுவதை காண்கின்றோம். அது பெரும்பாலும் இந்தியன் ரோட்ஸ் காங்கிரஸில் அது அனுமதிக்கப்படவில்லை. தனியார் கட்டுமானங்களில் அவற்றை பயன்படுத்துகிறார்கள். அது உகந்ததல்ல, விபத்துகளுக்கு வழிவகுக்கும். எனவே அவை தவிர்க்கப்பட வேண்டும். தற்போது போக்குவரத்திற்காக மாண்புமிகு தமிழக முதல்வர் மூலம் திறக்கப்பட்ட உக்கடம் பாலத்தில் மிகவும் வளைவுகள் அதிகமாக இருக்கிறது, கவனமாக செல்ல வேண்டும் என்று பொதுமக்கள் மத்தியில் ஒரு கருத்து நிலவுகிறது. அதற்காகத்தான் நிறைய இடங்களில் நாங்கள் அந்த வெள்ளைக்கோடுகளை பயன்படுத்தியிருக்கின்றோம். அந்த வெள்ளைக்கோடுகள் வேகத்தை குறைப்பதற்கும் அதே போன்று பக்கவாட்டில் 30 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் செல்ல வேண்டும் என்ற எச்சரிக்கை பலகைகளும் நாங்கள் வைத்திருக்கிறோம். இது வேகத்தை குறைப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இது பயன்படுகிறது. இந்த சரியான வேகத்தில் செல்லும் பொழுது இந்த பாலம் மிகவும் பாதுகாப்பாக தான் இருக்கிறது. கடந்த 20 நாட்களாக வாகனங்கள் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் சீராக சென்று வருகின்றன. பாலங்களின் மீது வேகத்தடைகள் அமைக்கக்கூடாது என்பது நடைமுறை. அதனால்தான் தற்பொழுது இது போன்ற வெள்ளைக்கோடுகளை ஏற்படுத்தி வேகத்தை குறைக்க வேண்டும் என்பதை முன்னெச்சரிக்கையாக பயன்படுத்துகிறோம். பாலத்தின் மேல் வேகத்தடை அமைக்கப்படும் போது விபத்துகளுக்கு வழிவகுக்கும், மேலும் பாலங்களினுடைய உறுதித்தன்மையும் குலைக்கப்படும். எனவே வேகத்தடைகளை அங்கு நிறுவுவதில்லை. அதே போன்று நம்முடைய உக்கடம் பாலத்தை பொறுத்தவரையில் வளைவுகளில் மெதுவாக செல்வதற்கு அமைக்கப்படுவதோடு மேலே நேரடியாக இருக்கக்கூடிய பகுதிகளில் எச்சரிக்கை பலகை தொடர்ந்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று பொள்ளாச்சி பாலக்காடு திரும்பும் இடங்களிலும் முன்கூட்டியே அவர்கள் செல்லும் திசையினுடைய பலகைகள் இருபுறக்கும் அமைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே வாகனங்கள் கவனத்துடன் செல்லும் பொழுது இது ஒரு பாதுகாப்பான பாலமாகத்தான் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வெள்ளைக்கோடுகள் குறைந்தபட்சம் 5 மில்லிமீட்டர் அளவுக்கு திக்னஸில் தான் போடப்படுகின்றன. இந்த மிகவும் லேசான வளைவுகளுக்கு இந்த 5 மில்லிமீட்டரும், வளைவுகளுடைய அளவு மிகவும் கூடுதலாக திருப்பங்கள் மிகவும் ஷார்ப்பாக இருக்கும் பட்சத்தில் அந்த திக்னஸை 3 லேயர்களாக போடுகின்றோம். முதலில் ஒரு 5 மில்லிமீட்டர், அடுத்து ஒரு 5 மில்லிமீட்டர், அதன் மேலே ஒரு 5 மீட்டர், மொத்தம் 15 மில்லிமீட்டர் போடும் பொழுது வாகனங்கள் அந்த 1.5 சென்டிமீட்டர் உயரத்தில் ஏறி இறங்கும் போது அந்த வேகத்தை குறைக்கக்கூடியது கம்பல்சரியாக அது செய்யப்படுகின்றது. எனவே இது போன்ற வளைவுகளுக்கு ஏற்ப அந்த திக்னஸை நாங்கள் மாற்றி அமைக்கின்றோம்.